என்னம்மா இவனுக்கு இங்க இங்க வந்தானுங்க? யாருமா இவங்கெல்லாம்?
உன்னை பத்தி இவனுக்கு தப்பு தப்பா சொல்றானுங்க கண்ணு. நீ என்னமா அங்க பத்து பேர் கூட தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கியா? பாத்தீங்களாடா, இவன் தான் என் மகன்.
ஏன்பா தகராறு பண்ணிக்கிட்டு இருந்ததை நீங்க பாத்தீங்களா?
பாத்தீங்களாடா?
பார்த்த மாதிரியும் தெரியுது, பார்க்காத மாதிரியும் தெரியுதுங்க.
கண்ணு, நீ பரீட்சை பேப்பர் திருத்தினா மட்டும் பத்தாது, முதல்ல இவனுங்களை திருத்து.
ஆ அம்மா இது உள்ள வைமா.
ஏன் கண்ணு, நான் ஏதாவது இதுல மார்க் இருக்கு போட்டு வைக்கணுமா?
உன் வேலையை போய் பாருமா.
இது நீ இவனுங்களை பாரு.
ஆ இங்க வா. பார்த்தது மாதிரியும் தெரியுது, பார்க்காத மாதிரியும் தெரியுதா?
ஆமா
தகராறு பண்ணிக்கிட்டு இருந்ததே நான் தான்.
தெரியுதுங்க.
என்ன தெரியும்? இனிமே கோல் மூட்டுறதுக்கெல்லாம் இங்க வரக்கூடாது. இந்த பார், என்கிட்ட நீங்க அடி வாங்காம தப்பிக்கணும்னா நான் சொல்றதை சரிங்களா?
செய்யறேங்க.
இப்படி நில்லு, இங்க வாங்க. என்கிட்ட நீங்க அடி வாங்கணுமா வேண்டாமா?
வேண்டாம்.
ஆ, அப்ப இவனை ஓங்கி சப்புன்னு அறைங்க. எப்படி இருக்கு?
காது கோயிங்குதுங்க.
ம், இப்ப நீ இவனை அடிக்கிற அடியில ஆறு மாசத்துக்கு காதே கேட்க கூடாது. ஏழாவது மாசம் சொய்யுங்கணும், ஆனா சுத்தமா கேட்க கூடாது. அடி
இப்ப பாருங்க.
அடிச்சுக்கிட்டே போங்க, போ, அடிச்சுக்கிட்டே போங்கடா. ம், இன்னைக்கு நான் உங்களுக்கு கணக்கு பாடம் ஆரம்பிக்க போறேன். என்ன பாடம்?
கணக்கு பாடம்.
ஏய் அண்ணன் தம்பி ஏன்டா சேர்ந்து உட்காருங்க? பின்னாடி போடா, நீ வாடா. ஏய் ஏன்டா முறைக்கிற, போடா. எழுந்திரி, இங்க வா. ரெண்டு ரெண்டு எத்தனை?
ரெண்டு ரெண்டு நாலு சார்.
ம், மூணு மூணு எத்தனை? ஏய் விரல என்னாம சொல்றான்.
ஆறு சார்.
நாலு நாலு எத்தனை?
நாலு நாலு எட்டு சார்.
மறுபடியும் விரல நீ தானே சொல்ற, பொய் சொல்லாத. வேற பாக்கெட்டுக்குள்ள கை விடுறேன். அஞ்சு அஞ்சு எத்தனை?
அஞ்சு அஞ்சு பதினொன்று சார்.
ஏய் விரலை மட்டும் என்ன சொல்றான்?
வரல மட்டுமா? அப்ப பத்து தான் சார்.
எங்க கூட்டமா நம்ம வீட்டு பக்கம் வர்றானுவ? நிறுத்துங்கப்பா. ஏன்பா பங்குனி மாசம் தானே மாரியாத்தாளுக்கு நோம்பி சாட்டுவாங்க, எதுக்கா இப்பல இருந்து ஆடுறீங்க? ஓஹோ, நன்கொடை கேட்க வந்திருக்கீங்களா?
ஏய் நன்கொடை கேட்க வரல.
நாங்க பொண்ணு பார்க்க வந்திருக்கிறோம்.
அடச்சே, விவசாயம் இல்லாம பேசிக்கிட்டு பத்திரிக்கை அடிச்சு அதை உங்க கையில கொடுக்க வந்திருக்கோம்.
எங்கிட்ட ஏன் கொடுக்குறீங்க?
பாரு, அதெல்லாம் உன்ட்டு அப்புறமா சொல்றேன். உன் பொண்ணு எங்க? ஏய் என்ன அடி நீ அங்கே நின்னுகிட்டு இருக்க? நான் கீழே நிக்கிறேன், நீ அவ்வளவு உயரத்துல நிக்கிறியா? இறங்கி வாடி. ஏ சீக்கிரம் வாடி. இவ வேற ஆடி அசைஞ்சு வர்றதுக்குள்ளயும் பத்திரிக்கை அடிச்சு வச்சது பஜனை கோயில கொண்டு போய் வைக்கணும் போல இருக்கு.
யோ, என்ன இது? ஆளுங்க கூட்டம், கம்பு விளையாட்டு, எல்லாரும் சேர்ந்து கலாட்டம் பண்றீங்களா?
ஆமா, இப்ப பெரிய ராணி மங்கமா இவளை கலாட்டா பண்ண போறோம். நான் பத்திரிக்கை அடிச்சு கொண்டு வந்திருக்கேன். எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துங்க. தப்பா இருந்தா வீட்டுக்கு சொல்லி அனுப்புங்க. இந்த பித்தளை மூஞ்சிக்காரனுக்கு ஈயத்தை பூசி வை.
பாண்டியன் மல்லிகா பத்திரிக்கையை அடிச்சிட்டாங்க.
அண்ணா
மாட்டிட்டோம் மாட்டிட்டோம்.
அண்ணே ஒரு விபரீதம்.
என்னடா விபரீதம்?
அன்னைக்கு கல்யாண பத்திரிக்கை அடிச்சு மல்லியா வீட்டுக்கு கொண்டு கொடுத்தோம்ல, அந்த பத்திரிக்கை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல பெரிய ரிப்போர்ட் பண்ணிட்டாங்கண்ணே. போலீஸ் உங்களை பிடிக்கிறதுக்கு ஊரு பூரா தேடிட்டு இருக்காங்கண்ணே.
வாங்க ஊரு ஓடிடலாம்.
மிதிச்சனா அன்னைக்கு நான் பத்திரிக்கை வாங்கிட்டு வரலையா?
எங்கண்ணே அந்த சந்தோஷத்துல பத்திரிக்கை அங்கேயே விட்டு வந்துட்டோம். நீங்க சீக்கிரம் புறப்பட்டுட்டீங்களே. ஐயோ போலீஸ் ஜீப் வருது, வாங்கண்ணே ஓடிடலாம்.
என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.
நீங்க மாட்டாலும் எங்களை காட்டி குடுத்தாதீங்க. வாங்கண்ணே
வாங்கண்ணே, பயமா இருக்கு, வாங்கண்ணே. ஓடுறா ஓடுறா போலீஸ்ரா.
இந்த ஆள் தான் சார்.
ஏன்டா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த பொண்ணு பர்மிஷன் இல்லாமலே அந்த பொண்ணுக்கு உனக்கு கல்யாணம் பத்திரிக்கை அடிச்சு இவங்க கிட்டயே கொடுத்திருப்ப.
சார் என்ன நடந்ததுன்னா,
சுமார் இதுக்கு நீ பாடம் சொல்லி கொடுக்குற வாத்தியார் வேற.
சார் உண்மை தெரியாம நீங்க
இவங்கிட்ட என்ன சார் பேச்சு? கையில விலங்க மாட்டி தெரு தெருவா இழுத்துக்கிட்டு போங்க.
மாட்டுக்கு சார்.
நான் மாட்டுறேன், அப்புறம் கலட்டவே முடியாது. கடிச்சு விடுவேன் சார். காவல்துறை அதிகாரி இருக்கிற நீங்க தீர விசாரிக்காம கண்ட பணாதிய சொல்றதை கேட்டு வந்திருக்கீங்க.
பணாதியா? பாருங்க சார்.
யோ ஸ்டேஷன்ல வந்து சொல்லு.
சார் நான் சொல்றத கொஞ்சம் சார் நான் சொல்றத சார் சார் ஏறி ஐயோ
கான்ஸ்டபிள். கொண்டு வா. ஜீப்ல நடையா.
சார் நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சார்.
பேசாம போயா.
சார் சார் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
இருங்கய்யா, எங்கய்யா கூட்டி போறீங்க என் புள்ளைய?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
போலீஸ் ஸ்டேஷனுக்கா? வாங்க. எங்க உன் இன்ஸ்பெக்டர்?
வண்டியில இருக்காரு.
யோ இன்ஸ்பெக்டர் இறங்கி வாய்யா, நியாயம் கேட்கணும். என் புள்ளைய எதுக்கு அனாவசியமா போலீஸ் ஸ்டேஷன் கூட்டி போறீங்க?
உன் பையன் மாதிரி ஆளுங்களை ஏழு வருஷம் உள்ள தள்ளணும். பொண்ணையும் கேட்காம அப்பனையும் கேட்காம பத்திரிக்கை அடிச்சு அவங்க கிட்டயே கொடுத்திருக்கான்.
எவன் சொன்னா?
நான் தான். என்னம்மா
இந்த நண்டு காலனா சொல்லி இருப்பான். என் பையன் பத்திரிக்கை அடிச்சான்னு இன்ஸ்பெக்டர் சொன்னியாமே?
சொன்னது மட்டும் இல்ல, கையில ஆதாரத்தோட வந்திருக்கிறேன்.
என்னன்னு?
ஏமா ஏன் சம்மதம் இல்லாம என் பொண்ணோட விருப்பம் இல்லாம இந்த பத்திரிக்கை அடிச்சதுக்கு இவனை உள்ள மட்டும் தள்ளி இருக்கப்படாது, முட்டிக்கு முட்டி தட்டி இருக்கணும்.
அப்படியா? கொண்டா, இந்த பத்திரிக்கை அடிச்சது ஏன் பையனா இல்ல உன் பொண்ணா?
என்னம்மா கதைய மாத்துற?
கதைய மாத்துறது நானா இல்ல உன் பொண்ணாங்கிறத இப்ப நிரூபிக்கிறேன். கம்முன்னு யாரங்க
வந்தேன்.
ம், இந்த பத்திரிக்கை உன் அச்சாபசல் தானே அடிச்சிருக்கு?
சத்தியமா என் பிரஸ்ல தான் அடிச்சது.
யார் அடிச்சது?
யாரு? அந்த பொண்ணு தாமா.
கேட்டுக்கிட்டீங்களா இன்ஸ்பெக்டர்? கேட்டுக்கிட்டீங்களா? இந்த பொண்ணுக்கு என் பையன் மேல ரொம்ப நாளாவே ஒரு இது. அவ ஆசைப்படுறதுலயும் தப்பு இல்லைங்களே. என் மகன் ஆண் அழகனாச்சே. நானும் ஜோடி பொருத்தம் இல்லைனாலும் சொந்த பந்தம் விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக சரின்னு சொன்னேன். திடீர்னு ஒரு நாள் கோயில்ல வந்து என்னை கட்டிக்கிட்டு ஓன்னு அழுதா.
அம்மா
அழுதாடா.
ஆமா அழுதா இன்ஸ்பெக்டர்.
என்ன சொல்லி அழுதா? அத்தை அத்தை, இந்த மாசத்துலயே உங்க மகன் பாண்டியனை நான் கட்டினா கட்டணும், இல்லைன்னா நான் பாண்டியன் எக்ஸ்பிரஸ்ல தலைய குடுத்துருவேன்னு சொன்னா. திக்குன்னுச்சு.
அம்மா நான் பார்த்த வரைக்கும் நீ இந்த அளவுக்கு புழுகுனது இல்லையே.
புழுகுற வரைக்கும் புழுகுவோம், நம்புற வரைக்கும் நம்பட்டுமேடா. சொல்ல விட மாட்டியே, எங்க விட்ட?
திக்குனுச்சு.
அம்மா, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன். ஆ, ஒரு பையன். அவனுக்கு ஊரை கூட்டி சீரு சிறப்புமா கல்யாணம் பண்ணணும். அதனால நீ ஒரு நாலு மாசம் பொறுத்துக்க அப்படின்னு ஒரு வார்த்தை தாயா நான் சொன்னேன். நான் சொன்ன இந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு அப்பனும் பொண்ணுமா சேர்ந்துகிட்டு இவ்வளவு பெரிய கேப் மாதிரித்தனம் பண்ணி இருக்கிறாங்களே. இந்த கல்யாணமும் நடந்து இவ என் வீட்டுக்கு மருமகளா வந்துட்டான்னா ராத்திரில நான் தூங்கும் போது என் தலையில கல்ல தூக்கி போடுவாளா மாட்டாளா?
என்னம்மா நீங்க சொல்றதுக்கும் அந்த பொண்ணு சொல்றதுக்கும் கதை எங்கேயோ போகுது.
பாண்டியா
சார், எங்க அம்மா சொல்றதா நிஜம்.
நிஜம்டா ஐயா, சொல்லேன்டா ரப்பர் வாயா.
என்னம்மா?
அட ஒண்ணு இல்ல, ஒன்னதான் சொல்லு ரப்பர்.
சொல்றேம்மா. இந்த பத்திரிகை அடிச்சு கொடுத்த பிரஸ்காரங்கிற முறையில நான் சொல்றேன். இவ்வளவு பிரச்சனை காரணம் பேசாம நிக்குதே அந்த பொண்ணுதான். அந்த பொண்ணு என்கிட்ட வந்து இதே மாதிரி ஒரு பத்திரிகை அடிச்சு கொடுங்கன்னு கேட்டுச்சு. ஏமா ஒரே ஒரு பத்திரிகை தான் அடிக்கணுமான்னு கேட்டேன். அவங்க கிட்ட ஓன்னு எழுதுற மாதிரி என்னகிட்டயே அழுதுதுங்க. இந்த பொண்ணு அழுத உடனே என் செத்து போன தங்கச்சி ஞாபகம் வந்துருச்சு. இவ செய்யறது தப்புதான் தெரிஞ்சிருந்தோம், இந்த தங்கச்சியாவது நல்லா இருக்கட்டுமேன்னு சொல்லி இந்த பத்திரிகை அடிச்சு கொடுத்ததுக்கு நானும் உடந்தையா இருந்தேங்க. இது தப்புன்னா என்னையும் கைது பண்ணு.
இந்த அளவாமா இந்த காலத்து படிச்ச பொண்ணுங்க பெரியவங்களை மதிக்கிறதே இல்ல.
சார்,
அதான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாங்களே, எதுக்கு அலையற?
அலையறேனா?
Shut up. உன்னால ஒரு நல்ல பையனை அரெஸ்ட் பண்ண பார்த்தேன்.
நல்ல பையனா? யார் சார் நல்ல?
பேசாத. கான்ஸ்டபிள், இந்த பொண்ணு பேர்லயும் அவங்க அப்பா பேர்லயும் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணு. வர்றாமா.
வாங்க வாங்க.
ஹலோ, பிரஸ் கவனி, கையை நீட்டாத தட்டி விடுவேன் தட்டி.
சார். ஐயோ, கதையவே மாத்திட்டாங்களே இவங்க.
ஏய், என்ன கிழவிய?
என்ன கிழவி?
அடியே, என் பையன் பத்திரிக்கை அடிச்சது அடிச்சது தாண்டி இந்த கல்யாணம் நடக்கிறது தாண்டி. அடியே, நீ என் வீட்டுக்கு மருமகளா வரத்தாண்டி போற, அப்ப நான் உன்னை பாத்துக்கிறேன்டி.
ஹலோ,
அவர் ஃபெட் அப் ஆயிட்டாரு. உங்களுக்கு ஒரு பத்திரிகை அடிச்சு கொடுக்கட்டுமா? அம்மா, என் நடிப்பு எப்படி?
பரவாயில்ல.
என்னது போன போலீஸ் திரும்பி வர மாதிரி தெரியுது.
எங்க
நம்ம ஸ்கூல் வாத்தியார் இருக்கார்ல பாண்டிய, அதான் நம்ம வள்ளியம்மா பையன். அந்த ஆளை வெறி நாய் கடிச்சு புட்டு வெறி புடிச்சு தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருக்காரு. இப்போ அது புரிஞ்சுதா?
விவரமா சொன்னாதானே புரியும்.
நான் சொல்லிட்டேம்மா, அந்த ஆளுகிட்ட நீங்க சிக்கிடாதீங்க. நான் போகணும், இன்னும் நிறைய இடத்துல சொல்லணும்.
உனக்கு எதுக்கு மல்லிகா அந்த கவலை? நீ வீட்டுல போய் ரெஸ்ட் எடுத்துக்க, மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
போக போக. முக்கியமா உன் புருஷன்கிட்ட சொல்லு.
அடிய சிரிக்கி மகள, எம் மகனையாடி நாய் கடிச்சிருச்சுன்னு சொல்ற? நீ மாஸ்டர் பிளான் மல்லிகாவா இருக்கலாண்டி, ஆனா இந்த வள்ளியம்மாவை பத்தி இனிமே தான் நீ தெரிஞ்சுக்க போற. இப்ப நான் ஊருக்கு போறேன். நாளைக்கு நான் ஊர்ல இருந்து திரும்பி வர்றதுக்குள்ள உங்க அப்பனை சொறி நாய் கடிச்சிருச்சுன்னு சொல்லி இந்த ஊர்ல இருக்கிறவங்களை எல்லாம் அவனை கல் எடுத்து அடிக்க வைக்கிறனா இல்லையான்னு பாருடி. நான் இந்த ஊருக்கு வைத்தியம் பாக்குறவ, நான் எது சொன்னாலும் அவங்க நம்புவாங்கடி, நம்புவாங்க. அடே யாராங்க?
நான் தாங்க சொல்லுங்கம்மா.
சுப்பையா. நம்ம மல்லிகா அப்பா இல்லடா, அவனே சொறி நாய் கடிச்சிருச்சுடா.
கருப்சாமிண்ணே, வேகமா வேலையை பாருங்க.
ஏய், இங்க வாங்க. ஆமா, எல்லாரும் என்ன குச்சியும் கம்பும் ஓடிக்கிட்டு இருக்கீங்க?
மல்லிகோட அப்பனா நாய் கடிச்சிருச்சு.
யாரு அந்த தர்மகர்த்தாவையா?
ஆமாண்ணே, வெறி நாய் கடிச்சிருக்கு.
அதுக்கா ஏன் இப்படி ஓடுறீங்க?
அவன் திருப்பி நம்மள கடிச்சா தொப்புல சுத்தி பதினாலு ஊசி போடணும்ல.
ஆமா ஆமா.
அவனை புடிச்சு கொண்டாந்து கட்டி வச்சுட்டா நாமெல்லாம் பயம் இல்லாம இருக்கலாம் இல்லையா?
அவனை தேடிட்டு இருக்கோம், மாட்ட மாட்டேங்கிறானே.
நாயையும் காணா, தர்மகர்த்தாவையும் காணா, உங்க அம்மாவையும் காணான்னு.
யோ, அவங்க தான் பக்கத்து ஊருக்கு போயிருக்காங்களே, நீங்க பயப்படாம போங்க, நான் பரிசுல போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
அண்ணே பாத்துனே, அவங்க சுத்திட்டு இருந்து உங்களை எங்களை கடிச்சிட போறான்.
நான் யாரு குப்புசாமியில கூட்டிட்டு போறேன், அந்த ஆள் வந்து அவனை கடிக்கட்டும்.
நம்ம பாண்டியன் நாய் கடிச்சிருச்சாமே, அவன் நல்லவனாச்சே.
நல்லவன் கெட்டவன நாய்க்கு எப்படிப்பா தெரியும்? அம்மா பாண்டியன் நாய்க்கு கடிச்சிச்சுன்னு உனக்கு யார் சொன்னது?
ஆண்டவனே கீழே வந்து சொல்லியிருந்தா கூட நான் நம்பி இருக்க மாட்டேயா. என் பொண்டாட்டி சொல்லும் போது எப்படியா நம்பாம இருக்க முடியும்?
உன் பொண்டாட்டி சொன்னா கரெக்டா தான் இருக்கும், அது எனக்கு மட்டும் தானே தெரியும்.
பேய் பிடிச்சிருந்தா கூட ஓட்டிடலாம், நாய் கடிச்சவன் எங்க ஓட்டுறது?
வைத்தியருக்கு தான் ஓட்டணும், ஊசி போடுறதுக்கு.
நில்லுங்கய்யா. யோ, எங்க எல்லாரும் போய்கிட்டு இருக்கீங்க?
ஏங்க, பாண்டியனை நாய் கடிச்சிருச்சுங்க.
பாண்டியனை நாய் கடிச்சிருச்சா? ஊருக்குள்ள அவனை ரொம்ப நல்லவன்னு சொல்றாங்க.
ஏங்க, நாய்க்கு போய் நல்லவன் கெட்டவன் தெரியுமாங்க?
அப்படியா?
பாத்து போங்க, உங்களையும் நாய் கடிச்சிட போகுது.
பாண்டியனா நானாங்கிறத பாத்துக்குவீங்க.
அண்ணே
ஏண்டா, அந்த நண்டுக்கால் தர்மகர்த்தாவை நாய் கடிச்சிருச்சாம்ல?
ஆமாண்ணே, பாத்து போகணும், இல்லைன்னா நாய் மாதிரி நம்மள.
ஏய், கல்லுடுறா கல்லுடுறா.
நான் மட்டும் நெளிச்சு வாங்கினா
ஆ.
நானும் கைவசம் வச்சிருக்கிறேனே.
ஐயோ ஐயோ.
அவனுங்களை பொண்ணு பார்க்க நம்ம விடவே கூடாதுடா. ஒரு பொட்டச்சி உனக்கு நடக்க வேண்டிய கல்யாணத்தை தடுத்து நிறுத்திப்புட்டா அவ கழுத்துல இன்னொருத்தன் தாலி கட்டிடுறதா? பாண்டியா, அவ கழுத்துல நீ தான் தாலி கட்டுற. அவளை நம்ம வீட்டுக்கு மருமகளா கூட்டிக்கிட்டு வர்ற. அதுக்கப்புறம் நான் அவளை அம்மியில வச்சு அரைக்கிறேன். சும்மா சொல்லக்கூடாது, கட்டைனாலும் கட்டை செம கட்டடா.
ஏம்மா என்னம்மா?
அட வீட்டு வேலைக்குன்னு சொன்னேன்டா. பத்தரை மணிக்கு எவனா வர்றானாமே. டேய், அவனுக்கு தான் போல இருக்குடோ. இப்ப அமுக்குறேன் பாரு.
ஸ்டாப்பு.
நிறுத்தே
யார் நம்ம வண்டியை நிறுத்துறது? யார் நீங்க? எதுக்காக நம்ம வண்டியை மறிச்சீங்க? வழிபறி கொலை பண்றீங்களா?
கவுண்டர், நீங்க மாரப்ப கவுண்டர் தானே?
மந்திரவாதி மாதிரி கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஐயா, அதான் மாறா போட்டிருக்கீங்களே நீங்க, அத வச்சு கண்டுபிடிச்சேன். எங்க வந்தீங்க நம்ம ஊருக்கு?
தர்மகத்தா வீட்டுக்கு.
எதுக்கு?
பொண்ணு பார்க்கத்தான்.
நீங்க தான் மாப்பிள்ளையா?
பையனுக்கு தெரிஞ்சா பிச்சு விடுவான் பிச்சு.
ஓ, பையனா?
மாப்பிள்ளை வரலீங்களா?
மாப்பிள்ளை டிக்கில இருக்காரு. இல்ல இல்ல, காருக்குள்ள இருக்காரு.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
மகனே சூரியகுமாரா.
பாண்டியா, பேரு ரொம்ப நல்லா இருக்கே. பையன் எப்படி இருப்பான்?
என்னப்பா கூப்பிட்டீங்களா?
இல்லடா சாமி, இவங்க எல்லாம் உன்னை பாக்கணும். நாங்க இவன் தானுங்க சூரியகுமாரன்.
ஐயோ, இவ்வளவு அழகான பையனை பெத்து வச்சிருக்கிறீங்க. ஒரு கிளிய வளர்த்து பூனை கையில குடுக்கற மாதிரி அந்த பொண்ணுகிட்ட போய் கொடுக்க போறீங்களே, அத நினைச்சா
ஆமா,
பொண்ணுக்கு என்னங்க
பொண்ணு நல்ல பொண்ணுதாங்க, யார பார்த்தாலும் சிரிக்கும்.
வயசு வித்தியாசம் எல்லாம் பாக்காது.
இப்படி எல்லாம் சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் மகனும் நானும் மாறு வேஷத்துல வந்திருக்கோம்.
கொப்புரான, இவ்வளவு நேரம் நான் எவ்வளவு மரியாதையா பேசினேன், பேசணும்னா இல்லையாடா?
ஆமா, எங்க அம்மா இவ்வளவு நேரம் மரியாதை பேசுறது ஜாஸ்தி.
ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் மாறு வேஷத்துல வந்திருக்கிறீங்களே? மகர, இவன் ஒரு மாப்பிள்ளை. போடா, நீ பொண்ணு பார்க்கவே போ, அவளே ஒரு வழி பண்ணுவா உங்களை. பாண்டியா, அவனையும் தள்ளிக்கிட்டு வா, ரெண்டு பேரையும் சேர்த்து அப்பன் மகனு கட்டி பிடிச்சிட்டு போங்கடா.
போயா சொத்து பண்ண போயா.
அதுக்குள்ள என்னடா முன்னாடி போயிட்ட?
ஒண்ணும் இல்லண்ணே, நீங்களும் உங்க அம்மாவும் மல்லிகாவோட அப்பாவை திட்டிட்டீங்களா? அதனால அவங்க சூனியக்கார கிளவிட்ட போய் உங்களுக்கு கை கால் வழங்காம பண்றதா நான் கேள்விப்பட்டேன். நான் சொன்னேன், அதை விட பவர்ஃபுல்லான மந்திரவாதி நம்ம ஊர் பஜனமரத்துல இருக்கிறாருன்னு.
பஜனை மடமா?
எல்லாம் நம்ம செட்டப்புண்ணே.
ஓஹோ, அது சரி. எனக்கு கை கால் விளங்காம போகணும்னு அவளுக்கு பிளான் பண்ணது உனக்கு எப்படி தெரியும்?
ஒண்ணும் இல்லண்ணே, மல்லிகாவோட ஒரு கூலச்சி வருவாள.
ஆமா, இந்த மூன்றரை அடி.
ஆமாண்ணே, அவளுக்கு எனக்கு கொஞ்சம் கனெக்ஷன் ஆயிடுச்சு.
ஓஹோ, நீ அப்படி போயிட்டியா?
ஆமாண்ணே, அவங்களை நாளைக்கு பஜனை மடத்துக்கு வர சொல்லிட்டேன்.
ம்
கண்டிப்பா புறப்பட்டு வந்துருவாங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு செட்டப் பண்ணிடுவோம்.
ம் பழிக்கு பழி. டேய், மந்திரவாதிக்கு உண்டான ஐட்டத்தெல்லாம் ரெடி பண்ணி வை.
அசத்தீரண்ண.
ஆ
என்னது பால் கறக்கறாரா?
அங்கே நில், தள்ளி நில்.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
பெண்கள் எல்லாரையும் பஜனை மடத்துக்கு தேடி வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்?
இந்த ஊர்ல பாண்டியன் ஒருத்தன் இருக்கான். அவன் ரொம்ப திமிரு புடிச்சவன். இங்க ஸ்கூலுக்கு தான் அவன் வாத்தியாரா இருப்பான்னு நினைச்சா இந்த ஊருக்கே வாத்தியாரா இருக்கான். நீங்க ஒரு செய்வனை செஞ்சு அவனுக்கு ஒரு கை ஒரு கால் விளங்காம இப்படி நடக்கிற மாதிரி செஞ்சுட்டீங்கன்னா.
தள்ளி போய் நில்லு. இத பார், இந்த பாண்டியனுக்கு கைகால் வழங்காம போகணுமா அப்படின்னு எல்லாரும் தாவணியை கழட்டுங்க.
ஆமா
இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன்னா, நீங்க இங்க தாவணியா கலட்டுற நேரத்துல பாண்டியனுக்கு அங்க கைகால் வழங்காம போயிரும்.
ஓ
ஒருவேளை என் மேல நம்பிக்கை இல்லாம நீங்க போனா என் மந்திர சக்தி இப்ப என்னென்ன செய்யும்னு பார்.
ஐயோ
உங்க உடம்புல ஒரு ஒட்டு துணி கூட இல்லாம போகணுமா? அலக்தி ரஞ்சன்.
ஐயோ
இந்த பார், ஒருத்தி மட்டும் கலட்டினா பத்தாது, என் பஜனை மடத்துக்கு வந்த அத்தனை பெண்களும் கலட்டணும். இல்ல மறுபடியும் என் மந்திர சக்தி வேலையை காட்டும்.
ஐயோ, சீக்கிரம் கட்டுக்கடி, கட்டுங்க கூட.
உம் சீக்கிரமா
இந்தாங்க பெரியவரே.
கொண்டா. என் பஜனை மடத்துக்கு வந்த எல்லா பெண்களுக்குமே வெற்றி தான். சிஷ்யா,
என்னடி தாவணியை காணோம்?
என்னங்க இது, உங்க கைக்கு எப்படி தாவணி வந்தது?
ஏண்டி பாண்டியனுக்கு கைகால் வழங்காம போயிடணுமா?
இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இல்ல?
பாண்டியன் திமிரு பிடிச்சவனா? ஏண்டி மந்திர சக்தின்னு சொன்னோன்னு எல்லாத்தையும் கழட்டிடுவீங்களா? அப்புறம் ஏண்டி கையை வச்சு மூடிக்கிட்டு இருக்கேன்? என்னப்பா இப்ப பாரு யாருன்னு. ஏய் நில்லுங்க.
ஓடி வாங்கடி.
ஏய், எங்க ஓடுனாலும் நம்ம ஏரியாக்குள்ளதான் ஓடணும். நில்லு.
ஓடியா.
இருங்க.